Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் ஆறாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி எவ்வளவு சிறப்பாக போயிட்டுருக்குன்னா அதுக்கு முழு காரணமும் வாசகர்களாகிய நீங்களும் ஊடக நண்பர்களும் தான் இதற்கு முழு முதற் காரணம். உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, களவும் கற்று மற அப்படிங்கிற பழமொழி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பழமொழியோட வேர் என்ன, இது எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். தெரிஞ்சது எப்படி தெரிஞ்சிருக்கு? களவும் கற்று மற. இன்றைக்கி பசங்க கிட்ட அவங்க மது சாப்பிட்றதோ இல்லை புகை பிடிக்கிறதோ, நீங்கள் இது ஏன்டா தம்பி இதெல்லாம் செய்கிறீங்க, அதெல்லாம் உடம்பு கெடுதல்டா, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி சொன்னீங்கன்னாக்கா, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, களவும் கற்று மரன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் கற்றுக்கிட்டு அப்புறம் விட்டுடணும், நீங்களாம் படிச்சிங்களா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி திருப்பி நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆக இப்போ நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் இந்த பழமொழியை வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. எந்த தப்பாக செஞ்சுட்டீங்க, ஏன் இதெல்லாம் செஞ்சீங்க, அதெல்லாம் இல்லைங்க, களவும் கற்று மற, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அப்புறம் விட்டுடணும். இதெல்லாம் எல்லா கெட்ட பழக்கத்தையும் எப்போ கற்றுக்கிட்டு எப்போ விடுறது? நம்ம வந்து நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய் தகப்பன் வந்து நல்ல விதமாக, அதாவது நன்மைக்கு தான் நல்லா பழமொழி சொல்லியிருப்பாங்களே தவிர கெட்டு போகிறதுக்கு பழமொழி சொல்லியிருக்க மாட்டாங்க. யாரும் தான் பிள்ளைங்கள்ட்ட போய் நீ எல்லா கெட்ட பழக்கத்தையும் கற்றுக்கிட்டு நீ அப்புறம் விட்டுடு அப்படின்னு எந்த பெற்றவனும் எந்த தாய் தகப்பனும் தான் பிள்ளைங்கள்ட்ட அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த களவும் கற்று மற அப்படின்றதுக்கு இதனுடைய வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த கற்றுன்றதுக்கு அது வல்லின ரா, அது கற்றும், களவும் கற்றும் மற வல்லின ரா. இது களவும் கத்தும் மற. களவுனா திருட்டு தொழில், கத்தும் அப்படின்னா பொய் சொல்கிறது. நீ இந்த திருட்டு தொழிலையும் பொய் சொல்கிறதையும் மறந்துடு, சொல்லாத, அதை விட்டுடு அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு தொழிலே பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றபடி நீ என்ன வேணால் பண்ணலாம், நீ எவ்வளோ வேணாலும் கடினமாக உழைக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் இந்த களவும் கற்று மற அப்படிங்கிறது கிடையாது, களவும் கத்தும் மற அப்படிங்கிறத நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆக இதுபோல் நல்ல நல்ல பழமொழிகளை நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்து சந்தோஷப்படுவோம். இதே போல் அடுத்த வாரமும் இதே வேரும் திரிபும் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.